அன்பார்ந்த பக்த கோடிகளுக்கு கோடான கோடி வணக்கம். இன்று நாம் கரட்டூர் ஸ்ரீ சக்தி பெரியாண்டிச்சி அம்மன் கோவில் வரலாறு மற்றும் அதன் சிறப்பு அம்சங்களையும் காணப்போகிறோம். மக்களே, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் இந்த ஸ்ரீ சக்தி பெரியாண்டிச்சி அம்மன் கோவில் நம் முன்னோர்கள் பெரியோர்களால் வேப்ப மரத்து அடியில் புற்றுமண் அளவில் இரண்டு செம்மண் உருவம் வைத்து மட்டுமே முன்னோர்கள் வழிபட்டு வந்தனர். பின்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு காலகட்டங்களில் அவர்களின் வம்சாவளி வாரிசுகளால் அந்த கோவில் சிறிய அளவில் அட்டை போட்டும் பின்பு அந்த கோயிலுக்கு குதிரை மற்றும் குதிரைக்காரர் சிலையும் வைத்து பம்பை மேளதாளங்கள் முழங்க கோலாகலமாக கொண்டாடி வந்தனர். தற்பொழுது அவர்களின் வழியில் அவர்களின் வாரிசுகள் ஆகிய நாங்கள் எங்கள் காலகட்டத்தில் மேலும் இந்த கோயிலை விரிவுபடுத்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அனைவரும் சேர்ந்து இந்த கோயிலை புதுப்பித்தோம் மற்றும் கோயிலுக்கு தனி வீடு ஒன்று அமைத்தோம். அந்த காட்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கோவில் மற்றும் கோவில் வீடு சிறப்பாக வேலை முடிந்த பின் எழுபத்து மூன்று ஆண்டு காலமாக சிறிய புத்துமண் அளவில் வைத்து மட்டும் சாமியை வழிபட்டு வந்தனர் நம் முன்னோர்கள். ஆனால் நாங்கள் தற்பொழுது அதற்கு உருவம் கொடுக்கும் வகையில் பதி போடும் ஆலோசனையில் அனைவரையும் கலந்து ஆலோசித்து பதி போடுவதற்கு நாங்கள் எங்கள் பழைய கோவில் புத்துமண் மற்றும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் புற்றுமண் மற்றும் பெரியாண்டிச்சி பிறந்த இடமான சித்தலூர் பெரிய நாயகி கோவிலில் உள்ள புற்றுமண் ஆகிய மூன்று கோவில் பதிமண்ணை சேர்ந்து நாங்கள் பதி போட்டோம். அந்த காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ரைட்டு, டப்பா வச்சுக்கிறல்ல, டப்பா வச்சுக்கிறது தானே.
அஞ்சு பச்சா
அருமையாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ வந்து அங்கே நல்லா விளையாடணும். யாருக்கும் எந்த கஷ்ட நஷ்டத்தையும் விடக்கூடாது அம்மா தாயே. உன்னை அடுத்து வந்துக்கிறோம். நீ வந்து இங்கே வந்து சிறப்பாக வந்து யாருக்கும் எந்த இடைஞ்சலும் கொடுக்காம, எங்களுக்கும் எந்த இடைஞ்சலும் கொடுக்காம நல்லபடியாக வந்து எல்லாம் பண்ணி கொடு தாயே.
அதான் பத்து.
ஊற்றாத ஊற்றாத, நல்லா
ஏ, அங்கே காத்தடிக்கும், மரப்பாக தான் வைக்கணும். அங்கேயும் வை, இங்கேயும் வச்சு இங்கே வைடா.
அங்கே அங்கேனா வை, முன்னாடி வை, வை முன்னாடி.
ஏ, அங்கெல்லாம் வைக்க கூடாது. இங்கே இங்கே விளக்கு இங்கே தான் வைக்கிறாங்க.
எல்லாம் அப்படி வை, பற்ற வை, பற்ற வை.
விளக்கு இங்கே தான் விளக்கு வைக்கிற இடமே தான்.
ஆ.
இங்கேயே பற்ற வைக்கலாமே.
மேலும் அனைத்து வேலைகளும் முடிந்த பின்பு கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக பங்காளிகள், ஊர் பொதுமக்கள், பதினெட்டு பட்டி கிராம பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து பத்திரிகை அடித்து பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மூங்கில்லேரிப்பட்டி மாரியம்மன் கோவிலில் இருந்து தீர்த்த குடங்கள், கோவில் கலசம் அனைத்தும் பம்பை மேளதாளங்கள், குதிரைகள், காளைகள், வான வேடிக்கைகள், இடி சத்தம் முழங்க கோயிலை வந்தடைந்தோம். அந்த காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அன்று இரவு கணபதி அக்னி பூஜை மற்றும் பெரியாண்டிச்சி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பதி உருவத்திற்கு கண் திறப்பு செய்யப்பட்டு அந்த காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அன்று அதிகாலையில் கோவில் கலச பூஜை மற்றும் அன்னதானம், மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது மக்களே. இது முதல் அத்தியாயன் மட்டுமே மக்களே. மேலும் இந்த பதிவை பார்த்த அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. மேலும் கரட்டூர் பெரியாண்டிச்சி அம்மன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பாருங்க. இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இதுக்கு மேல வர வீடியோ எல்லாம் இன்னும் ரொம்ப சுவாரஸ்யம் நிறைந்ததாக இருக்கும் மக்களே. இந்த சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கும், அதையும் பாருங்க மக்களே. மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம்.